எந்தெந்த தொகுதியில் யார் யார் முக்கிய வேட்பாளர்கள் அப்படின்றதுல பார்க்க இன்னைக்கு நாம திருவள்ளூர் தொகுதிக்கு போயிருக்கோம். திருவள்ளூர் தொகுதியில் யார் யாரெல்லாம் முக்கிய வேட்பாளர்களாக இருக்கிறாங்க அப்படின்றத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். திருவள்ளூர் தொகுதியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய பரந்து விரிந்த ஒரு பெரிய தொகுதி அப்படின்னே சொல்லலாம். இந்திய அரசியலில் செல்வாக்கு மிக்க தொகுதியாகவும் இது பார்க்கப்படுது. கடந்த ரெண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் இந்த தொகுதி கடும் போட்டியை சந்திச்சது. காங்கிரசின் வேட்பாளர் டாக்டர் ஜெயக்குமார் இந்த தேர்தலில் அதிக வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாரு. இவர் அஇஅதிமுகவின் வேணுகோபாலன் அவரை விட டாக்டர் ஜெயக்குமார் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்சத்துக்கு மேல வாக்குகள் பெற்று வந்து அவரை தோக்கடிச்சிட்டு நம்ம காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜெயக்குமார் வந்து வெற்றி அடைஞ்சாரு அப்படின்னு சொல்லலாம். இங்கேயும் பலதரப்பட்ட மக்களை பிரதிபலிக்கக்கூடிய தமிழ்நாட்டோட முக்கிய தொகுதியாக வந்து இங்கே பார்க்கப்படுது. ஸோ வந்து இந்த இடத்துல யார் யார் எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபாவில் வந்து வேட்பாளர்கள் பட்டியல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து பொன் பாலகணபதி, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்திலிருந்து நல்ல தம்பி, இந்திய தேசிய காங்கிரஸிலிருந்து கோபிநாத் மற்றும் நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஜெகதீஷ் சந்தர் ஆகியோர் முக்கிய வேட்பாளர்களாக பார்க்கப்படுறாங்க. ஸோ இவங்களில் யார் யாரெல்லாம் வந்து செலக்ட் பண்ணலாம் அப்படின்ற ஆர்வத்தில் வந்து மக்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. இதில் பாருங்க, இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று நடந்திருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் ஜெகதீஷ் சந்தர் அவங்க வந்து வேட்பு மனு தாக்கல் செய்ய வந்திருக்கிறாரு. வேட்பு மனு தாக்கல் செய்யும் போது அந்த உறுதிமொழியை கூட சரியா படிக்க தெரியாமையா திணறிட்டு இருந்தாராம். உடனே மாவட்ட ஆட்சியர் அவர் சொல்லி கொடுத்து உறுதிமொழியை அவர் எடுத்தது அந்த இடத்துல பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. வேட்பாளர் உறுதிமொழி கூட படிக்க தெரியாம அதை படிக்க திணறும் போது மாவட்ட ஆட்சியர் ஒத்துழைப்பு கொடுக்கவோ அவர் அதை படிச்சு முடிச்சாரு, இல்லைன்னா அவருக்கு அது கூட படிக்க தெரிஞ்சிருக்காது அப்படின்ட்டு அங்கே இருக்கக்கூடியவங்க இதெல்லாம் வந்து பரவல ஆரம்பிச்சுட்டு இருக்கு. ஸோ அந்த தொகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதை பற்றி பயங்கரமாக பேச ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க. படிக்க கூட தெரியாத வேட்பாளர் மனு தாக்கல் செய்தது மக்கள் மத்தியில் வெறுப்பை ஏற்படுத்துச்சு அப்படின்றது அழுத்தமாக அந்த இடத்துல வந்து பேசப்பட்டுட்டு வருது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளர்கள் இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அவங்க தொகுதிக்கு இதெல்லாம் செய்யணும், நல்லது செய்யணும் அப்படின்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இருக்கக்கூடிய வேட்பாளர் அந்த இடத்துல நல்ல ஒரு ஒரு நிர்வாகத்தை பண்ணிட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இன்னும் மாற்றங்கள் தேவைப்படுது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் மக்கள் தொகை பெருக பெருக தொகுதியில் பல தேவைகள் கூடிட்டே தானே போகும். அதனால் இன்னும் நிறைய தேவைப்படுது. அதனால் மாற்றங்கள் வேண்டும்ட்டு அப்படின்னு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இப்படி படிக்கக்கூட தெரியாத வேட்பாளர்கள் வந்து முன்னிறுத்தி எந்த வகையில் இவங்களை நாங்கள் வந்து வெற்றி சிறக்க செய்யறது அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் ஒரு சலசலப்பும் ஒரு ஒரு பதற்றமும் ஒரு பயமும் கூட உண்டாயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ திருவள்ளூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பெரிய தொகுதியாக பார்க்கப்பட்டாலும் காம்படிஷன் நிறைய இருக்கக்கூடிய ஒரு இடமா பார்க்கப்படுது. இனி வரும் நாட்களில் அந்த இடத்துல எப்படிப்பட்ட ஒரு ரிசல்ட்டு கிடைக்க போகுது அப்படின்ட்டு மக்கள் ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளும் அதை வந்து உன்னித்து கவனித்து பார்த்துட்டு இருக்கோம், யார் வரப்போகிறாங்கன்ட்டு. பார்க்கலாம் இங்கே யார் வரப்போகிறாங்க அப்படின்ட்டு.
வல்லவன் உங்களில் ஒருவன்.